travis head இல்லை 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 இல்லை, மான்ஸ்டர் travis head அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு மான்ஸ்டர் மாதிரி நாக் ஆடுறாருங்க. இந்த சீசன் ஐபிஎல்ல வந்து எல்லாரையுமே வந்து பயமுறுத்துறாரு. இவருக்கு எப்படிங்க பால் போடுறது, எப்படி போட்டாலும் அடிக்கிறாரு, டாமினேட் பண்றாரு. லிட்டரலி எல்லா பவுலர்ஸையுமே வந்து டாமினேட் பண்றாரு. என்னடா எங்கடா போடுறதுங்கிற மாதிரி யோசிக்க வைக்கிறார் இல்லையா travis head. அவரை பத்தின வீடியோ தான் இந்த வீடியோ. யார் அவர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன்.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.
ஏன் அவரை பத்தி பேசுறேன் அப்படின்னா அவரோட விளையாட்டு வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. அதாவது நம்ம பண்ணக்கூடிய வேலையில நம்ம கரெக்டா இருந்தோம் அப்படின்னா உலகம் உங்களை உற்று நோக்கும், உலகம் உங்களை பற்றி பேசும் அப்படிங்கிறதுல travis head ஒரு உதாரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஒரு 30 வயதான ஒரு இளைஞர், 30 வயசு ஆச்சுனாலும் இளைஞர் தானே, அவரை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். travis head இவர் வந்து நான் எங்க வந்து நோட்டிஃபை பண்ணேன் அப்படின்னா 2023 வேர்ல்டு கப் ஃபைனல் அப்போ இந்தியா வின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்த ஒரு மேட்சை அப்படியே ஒரே ஒரு மனுஷனா நின்று அடி அடின்னு அடிச்சு தலைகீழ மாத்தி இந்தியாவோட கப்பு கனவை களைச்சு போட்டு அன்னைக்கு இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸோட தூக்கத்தையே கெடுத்த ஒரு மான்ஸ்டர் கிரிக்கெட்டர் travis head அப்படின்னு தான் சொல்லணும். அங்க மட்டும் அவர் ஆரம்பிக்கலைங்க, அதுக்கு முன்னாடியே வந்து அவரோட அந்த மான்ஸ்டர் நாக்கை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுக்கு வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு 2024 IPL season. இந்த சீசன்ல ஃபர்ஸ்டே சொல்லியிருந்த மாதிரி இந்த சீசன்ல எஸ்ஆர்ஹெச் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு பக்கம் அஃப்கோர்ஸ் கம்மின்ஸோட கேப்டன்சி, டீம் பிளேயர்ஸோட கோஆர்டினேஷன், நல்ல விளையாட்டு அது சொல்லியிருந்தா கூட டிராவிஸ் ஹெட்டோட பங்களிப்பு தனியாக இருக்கு. அதாவது இந்த சீசனோட 8வது மேட்ச் மும்பை இந்தியன்ஸ் கூட நடந்துச்சு. அதுல வந்து சன்ரைசர்ஸ் வந்து 277 அடிச்சாங்க. 2013 வந்து ஆர்சிபி அடிச்ச அந்த 260+ ஸ்கோரை பீட் பண்ணி அந்த ஒரு 11 வருஷம் யாரும் தொட முடியாம இருந்த அந்த இமாலய இலக்கை வந்து இந்த வருஷம் டிராவிஸ் ஹெட்டோட உதவியில, டீம் மெம்பர்ஸோட உதவியில 277 அப்படிங்கிற ஒரு டார்கெட் அடிக்கிறதுக்கு காரணம் டிராவிஸ் ஹெட்டும் ஒரு காரணமாக இருந்தார். அதுல அவர் 24 பாலுக்கு 62 ரன் அடிச்சார். யோசிச்சு பாருங்க, அப்ப ஸ்ட்ரைக் ரேட் எங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இந்த 277 ஸ்கோரை நம்ம தான் அடிச்சிருக்கோம், நம்மளே பீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி 30வது மேட்ச்ல ஆர்சிபி கூட மோதினாங்க எஸ்ஆர்ஹெச். அதுல travis head வந்து 102 ரன்னு 41 பாலுக்கு. பார்த்துக்கோங்க எப்படி அடிச்சிருப்பாருன்னு பாருங்க. அதுல எஸ்ஆர்ஹெச்சோட டீம் ஸ்கோர் 287. இப்போ வரைக்கும் ஐபிஎல் ஹிஸ்டரியில 287 அப்படிங்கிறது தான் டாப் ஸ்கோரா இருந்துட்டு இருக்கு. அப்புறம் 35வது மேட்ச் இந்த சீசன்ல எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் டிசி, அதுல 266 அடிச்சாங்க எஸ்ஆர்ஹெச். அதுல travis head 89 ரன். இந்த மாதிரி எஸ்ஆர்ஹெச் எந்தெந்த மேட்ச்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அதுல முன்னுரிமை வந்து வகிக்கிறவர் வந்து எப்பவுமே வந்து டிராவிஸ் ஹெட்டா தான் இருந்திருக்காரு. அவர் தான் வந்து அடிச்சு கொடுத்து அந்த டீமையே வந்து இன்னைக்கு இந்த லெவலில் நம்மளாம் ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட டீமை பார்க்கக்கூடியதுக்கு ஒரு காரணமாக travis head இருந்துட்டு இருக்கிறார். இப்படி பேய் மாதிரி கிரிக்கெட் விளையாடக்கூடிய travis head அவரோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் மேட்ச் எப்போ ஆரம்பிச்சாருன்னு நான் சொன்னேன் அப்படின்னா நீங்க ஷாக் ஆவீங்க. 2016க்கு அப்புறம் தான் Travis Head first international match Australia டீம்ல ஆடுறாரு.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் BPL அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட்ல உலகத்தையே வந்து திரும்பி பார்க்க வச்சார். அதாவது லாஸ்ட் 3 ஓவரில் 50+ ஸ்கோர் வேணும், அவருமே வந்து ஒரு 45 ஸ்கோர்லாம் இருப்பார். அந்த 3 ஓவரில் அந்த டீமை வின் பண்ண வைக்கிறதுக்கான அந்த 50+ ஸ்கோரும் அடிச்சு அவருமே வந்து செஞ்சுரி அடிப்பார். யார் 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 இவர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே தேட ஆரம்பிச்சாங்க. அந்த வருஷம் மறைந்து போன ஷேன் வார்னே கிரிக்கெட்டர், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அவர் போட்டிருந்தாரு, இவர் தாங்க நெக்ஸ்ட் ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் டீமோட சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருந்தார். அப்போ ஆரம்பிச்சதுங்க டிராவிஸ் ஹெட்டோட கிரிக்கெட் ஜேர்னி. அதுக்கப்புறம் சில பல சர்க்கிள்கள்லாம் இருக்க தான் செஞ்சிச்சு. ஓடிக்குள்ளே வந்தாங்க, டெஸ்ட் மேட்சுக்குள்ள வந்து தனக்குன்னு ஒரு ஐடென்டிஃபை கிரியேட் பண்ணாரு. அதாவது என்ன ஐடென்டிஃபை கிரியேட் பண்ணார் அப்படின்னா 102 பாலுக்கு சதம் அடிக்கிறது. டெஸ்ட்ல வந்து 300 பாலுக்கு, 200 பாலுக்கு, இப்போ 120 பாலுக்கு வந்து 50 அடிக்கிறது. நம்ம டிராவிட் எடுத்துக்கோங்க, 100+ பால் ஆடினதுக்கு அப்புறமும் கூட சிங்கிள் டிஜிட்ல ரன் வச்சிருப்பாரு. அதெல்லாம் யாருமே பீட் பண்ண முடியாது. அதே மாதிரி travis head தனக்குன்னு ஒரு ஸ்டைலு. டெஸ்ட்ல வந்து நீங்களே இப்படி தான் விளையாடுவீங்களா? இல்ல இல்ல, இப்படியும் ஆடலான்னு சொல்லி ஒரு புது ஃபார்மட் எடுத்துட்டு வந்த ஒரு கிரிக்கெட்டர் travis head அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பெரிய சம்பவம் travis head பண்ணியிருக்கிறார். என்ன அப்படின்னா, அவருக்கு 21 வயசா இருக்கிற டைம்ல சவுத் ஆஸ்திரேலியன் டீம் கிட்டத்தட்ட 122 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு கிரிக்கெட் அணி, ஒரு லெகசியான ஒரு கிரிக்கெட் டீம்ல 21 வயசே ஆன travis head கேப்டன் ஆனார். 122 வருஷ அந்த சரித்திரத்துல இது வரைக்கும் 21 வயசு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் கேப்டன் ஆனதே இல்லை. முதல் முறையா travis head ஆனாரு. இந்த மாதிரி கிரிக்கெட் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து travis head அவர் யாரு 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 என்னங்கிறத உலகத்துக்கு தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எங்கெங்க கிடைக்குதோ எல்லா இடத்துலையுமே நான் தான் இது, என்னோட ஸ்டைல் இது, என்னோட ஸ்டைல் இது அப்படிங்கிற மாதிரி மண்டக்குள்ள திணிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. மக்களும் அவரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய சர்க்கிள்கள் வந்தாலும் அவர் வந்து ஆஸ்திரேலியன் டீம்ல இருந்து வெளியில எடுத்து வைக்கக்கூடிய நிலைமை வந்தாலும் ஒரு டைம்ல நம்ம வார்னரும் சரி ஸ்மித்தும் சரி பேன் ஆயிருந்தாங்க. ஒரு 2 வருஷம் பேன் ஆயிருந்தாங்க. அந்த டைம்ல டெஸ்ட் கிரிக்கெட்டுக்காக நம்ம travis head உள்ள வந்தாரு. ஒரு பயங்கரமான ஒரு சரித்திரம் படைச்சாரு. அந்த டைம்லலாம் வந்து லாஸ்ட் இயர் டெஸ்ட் மேட்ச் நீங்க பார்த்துருப்பீங்க, ஆஸ்திரேலியா கூட நம்ம விளையாடும் போது லிட்ரலி இந்தியன் பவுலர்ஸ் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி லிட்ரலி வந்து இந்தியன் டீம் வந்து எல்லா டீமையும் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு இருந்த இந்தியன் டீமோட அப்படி சரிச்சாருங்க. எல்லா பவுலர்ஸையுமே வந்து போட்டு பொல பொலன்னு பொழந்து, நீங்கள் ரூல் பண்ணுறீங்களா, உங்களை நான் ரூல் பண்ணுறேன், if you think you are bad, I am your dad அப்படிங்கிற மாதிரி KGF dialogue மாதிரி எல்லாருமே போட்டு பொழக்க ஆரம்பிச்சாரு. டெஸ்ட் மேட்ச்னு கூட பார்க்காம T20 மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாரு அந்த கிரிக்கெட் மேட்ச்ல. இப்படி விளையாடிட்டு இருக்கக்கூடிய travis head ஒரு டைம்ல RCB டீமோட வாட்டர் பாயா இருந்தாருன்னு சொன்னா நம்ப முடியுதா? இருந்தாருங்க, ஒரு சீசன்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட கிரிக்கெட் இம்ப்ரூவ்மெண்ட், அவரோட கிரிக்கெட் சாதனை, அவரோட கிரிக்கெட் ஒரு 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 பேய்த்தனமான ஆட்டம்லாம் பார்த்ததுக்கப்புறம் இந்த வருஷம் SRH அவரை வந்து ஒரு 6.5 கோடிக்கு எடுத்திருக்கிறாங்க. ஓகே, என்னை நம்பி நீங்கள் காசு போட்டிருக்கீங்க காவியா மாறன், உங்களுக்கு என்னோட கடமையை வந்து நான் செய்வேன் அப்படிங்கிறதுல வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு.
நிறைய சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருப்பீங்க, நிறைய மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் இருப்பீங்க, நிறைய ஆர்சிபி ஃபேன்ஸ் இருப்பீங்க. இந்த மூணு டீமையும் பொழந்த ஒரு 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 ஆட்டக்காரருங்க. இந்த மூணு டீமுமே இப்போ ஒரு ஒரு மீம் வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஆர்சிபியும் சரி, சிஎஸ்கேவும் சரி, மும்பை இந்தியன்ஸும் சரி, நாங்கள் வந்து எஸ்ஆர்ஹெச்சை வின் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி லெவலுக்கு ஒரு மீம் ஜென்ரேட் ஆகுது அப்படின்னா எஸ்ஆர்ஹெச்சோட பவர் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த பவரை கிரியேட் பண்ணி கொடுத்தது நம்ம travis head அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி லிட்ரலி எல்லாரோட கனவையும் கலைச்சிட்டாரு. என்னன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாமே ஒரு ஹோப் வச்சிருப்பாங்க, நான் எங்களுக்கு இந்த டைம் சிஎஸ்கே கப் அடிச்சிரும். இல்லை இல்லை கிடையாது, எஸ்ஆர்ஹெச் நாங்கள் இருக்கோம். மும்பை இந்தியன்ஸ் கப் அடிச்சிரும், இல்லை இல்லை உங்களை எலிமினேட்டே பண்ணியாச்சு, வெளியில போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆர்சிபி கப் அடிச்சிரும், இல்லை இல்லை எஸ்ஆர்ஹெச் நாங்கள் இருக்கும். ராஜஸ்தான் ராயல்ஸ் கப் அடிச்சிரும், இல்லை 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 எஸ்ஆர்ஹெச் நாங்கள் இருக்கும், travis head நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீமையும் பயமுறுத்துறாரு, எல்லா பவுலரையுமே வந்து டாமினேட் பண்றாரு. இவருக்கு எப்படி போடுறதுன்னு எந்த பவுலருக்குமே இப்போ வரைக்கும் தெரியல இந்த சீசன் ஐபிஎல் அப்படி. அதுதான் உண்மை இது. ஆமா அப்படிதான் சொல்லணும். ஏன்னா நாட் அவுட்ல இருக்காரு, நிறைய மேட்ச் not out knock ஆடி இருக்கிறாரு, போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்கிறாரு travis head. இதுக்கப்புறம் என்ன பொழக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. அப்படிங்கிறத அப்கமிங் மேட்ச்ல வந்து பார்க்கலாம். ஸோ டிராவிஸ் ஹெட்டோட பிளே எப்படி இருக்கு அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கௌதம் என் கூட ரெட்நல் கூட ஷேர் பண்ணிருங்க.
தன்னானே தன்னானே Ruby Lux Paints.